அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது வீட்டுல தங்க நகை அதிகரிக்கிறதுக்கும், தங்கம் சேர்றதுக்கும், தங்கம் அடமானம் போகாமல் இருக்கிறதுக்கும், அடகு நகை ரொம்ப வேகமா வர்றதுக்கும் எளிய பரிகாரங்கள் பற்றி நம்ம பார்க்க போறோம். முதல்ல தங்கத்தை பத்தி ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்களேன். தங்கம், வெள்ளி இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமியோட அம்சமா பார்க்கப்படுது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். ஏன்னா மகாலட்சுமி வழிபாடு அப்படின்னாவே நம்ம தங்க நகை வைப்போம். ஆனா அதை விட ரொம்ப முக்கியம், வீட்டுல தங்கம் சேர சேர மகாலட்சுமியோட அருளும் நம்ம வீட்டுல சேர்ந்துகிட்டே தான் இருக்குமே. அதே போல ஜோதிட சாஸ்திரத்துல தங்கத்துக்குரிய கிரகமா சொல்லப்படுறது யாருன்னா அதுதான் குரு பகவான். ஜாதகத்துல உங்களுக்கு குரு பகவான் பலமா இருந்தாவே தங்கம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமையும். உங்களுக்கு குரு பகவான் பலமா இருந்தா வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்க கடையில போய் நகை வாங்கி பாருங்க, தங்க நகை வீட்டுல சேர்ந்துட்டே இருக்கும். உங்களோட ஜாதகத்துல குரு பகவானோட பலம் கம்மியா இருக்குன்னா வியாழன் அல்லது உங்களோட ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல குரு பகவான் வழிபாடை மேற்கொள்ளும். அதுவும் ஒரு சிறப்பான ஸ்தலம் ஒண்ணு இருக்கு, அதுதான் திருச்செந்தூர் முருகன் கோவில். திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு வியாழக்கிழமை அல்லது உங்க ஜென்ம நட்சத்திர நாள்ல போய் வழிபாடு பண்ணும். அதன் பிறகு நேரா வீட்டுக்கு வந்து வீட்டுல பணம் வைக்கக்கூடிய இடம் அல்லது நகை வைக்கக்கூடிய இடத்துல ஒரு சுத்தமான டம்ளர்ல தண்ணி ஊத்திட்டு அதுல ரெண்டே ரெண்டு ஏலக்காய், ஒரு ரூபாய் நாணயம், ஒரு எட்டு ஒரு ரூபாய் நாணயத்தை போட்டுக்கோங்க. அது கூட கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் அல்லது ஒரு சின்ன மஞ்சள் கிழங்கு பீஸ் ஒன்று போட்டு அதை கையில மூடிக்கிட்டு மனதை ஒருநிலைப்படுத்தி Om சுதஸ்தனாய நமக, Om மகாலட்சுமியே நமக அப்படின்னு பதினாறு முறை சொல்லணும். இந்த மந்திரத்தை நீங்க சொல்லும் போது சொரண லக்ஷ்மியுடைய ஆகர்ஷணம் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால பணவரவு உங்களுக்கு வருது, உங்க வீட்டுல பணவரவு அதிகரிக்குது, தங்க நகை அதிகரிக்குது அப்படின்னு வேண்டிக்கிட்டே இதை பண்ணணும். அதன் பிறகு இந்த டம்ளரை வந்து பாத்தீங்கன்னா பணம் வைக்கக்கூடிய இடத்துல ஒரு நாள் வச்சுட்டு அடுத்தது அந்த தண்ணி எடுத்து வீடு முழுக்க தெளிச்சு விடுங்க. இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை தோறும் பண்ணிட்டே வாங்க. அதுவும் சுக்கிர ஓர நேரத்துல நீங்க பண்ணணும். இதை தொடர்ந்து பண்ணீங்கன்னாவே வீட்டுல பணம் அதிகரிக்க ஆரம்பிக்கும், மகாலட்சுமியோட அருள் அதிகரிக்க ஆரம்பிக்கும், பண வரவும் இருந்துட்டே இருக்குமே. இதன் மூலமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நகை வரவு ஏற்படும். அதே மாதிரி இன்னொரு சின்ன பரிகாரம் இருக்கு, அதையும் சொல்றேன். ஒரு கிண்ணத்தை எடுத்துக்கோங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல இருக்கிற ஏதாவது ஒரு சின்ன தங்க நகையில போட்டு அதுக்கு மேல தண்ணி ஊத்திட்டு மூன்று பூக்கள் வைக்கணும். அதாவது தாமரை பூ, பன்னீர் பூ, ஆவாரம் பூ, இந்த மூன்று பூவுமே வச்சுட்டு தண்ணிக்குள்ள உங்க கைகளை நனைகிற மாதிரி வைத்துட்டு மனதை ஒருநிலைப்படுத்தி சொர்ண ஆகர்ஷண லட்சுமி தேவியை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு ஐந்து நிமிடங்கள் எங்க வீட்டுல சொர்ண ஆகர்ஷண தோஷங்கள் ஏதாவது இருந்தா விலகணும் அப்படின்னு வேண்டுங்க. ஏன்னா நிறைய பேர் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நகை வாங்கினா உடனுக்குடனே அடமான போகும். அதுக்கு இதை நீங்க பண்ணணும். இந்த மாதிரி வேண்டிக்கிட்டு அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா இந்த தண்ணி வீடு முழுக்க தெளிச்சுட்டு இந்த பூவை வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டில் யாரும் காலடி படாத எங்க இடத்துல எடுத்து வச்சிருங்க, அல்லது வெளியே போடலாம், அது மிதியப்படாத இடத்துல. இதையும் நீங்க வெள்ளிக்கிழமை தான் பண்ணணும். இது போல நீங்க பண்ணிட்டு வரும்போது சொர்ண தோஷம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த அந்த பூவை ஈர்க்கும். அந்த பூ ஒரு நாள் உங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் வெளியே போடும்போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா கெட்டதும் எடுக்க ஆரம்பிக்கும். அதே போல் இந்த மூன்று பூக்களுமே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பூக்கள். இந்த பூக்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புதிதாக வாங்கி கட்டி சாமிக்கு மாலையாக போடணும். கட்டுறதுக்கு நீங்கள் மஞ்சள் கலர் நூலை பயன்படுத்தி பாருங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்ததாக இருக்கும். பச்சை கற்பூரத்தை வைத்தும் ஒரு பரிகாரம் இருக்கு, அதையும் சொல்றேன். நான் சொன்ன ரெண்டு பரிகாரங்கள் நீங்க கம்பல்சரி பண்ணணும். இல்லை எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஆனால் நான் சொன்ன முதல் பரிகாரமும் இப்போ சொல்றது பண்ணுங்க. கொஞ்சம் பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. அதுல வந்து மூன்று கிராம்பு, ரெண்டு துளசி இலை இருக்கு இல்லைங்களா, அது போடணும். ஏன்னா துளசி இருக்கிறது பெருமாளுடைய அருளை குறிப்பிடுறது. பெருமாள் இருக்கக்கூடிய இடத்துல மகாலட்சுமி அருள் எப்பயுமே இருக்கும். ஒரு கண்ணாடி கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கிராம்பு துளசி இலைகள்லாம் பச்சை கற்பூரத்தோட போட்டுட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா மனதை ஒருநிலைப்படுத்தி அதில் ஒரு சின்ன பீஸ் தங்கமாக அதில் போட்டு உங்கள் பீரோவில் நகை வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. அதன் பிறகு பெருமாள் மகாலட்சுமிக்கு நம் மனதை ஒருநிலைப்படுத்தி அவங்களோட படங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சாஷ்டாங்கமாக அமர்ந்து எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண பிரச்சனை எல்லாமே போகணும் அப்படின்னு வேண்டிட்டு ஒரு நாளுக்கு அப்புறம், இது பண்ணுறதும் வெள்ளிக்கிழமை தான், ஒரு நாளுக்கு அப்புறம் அந்த தண்ணியெல்லாம் கொண்டு வந்து வீடு முழுக்க தெளிச்சுட்டு அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிண்ணத்துல கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு திரும்பியும் ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் பச்சை கற்பூரம், துளசி கொஞ்சம், ரெண்டுங்கிறது மூணு கிராம்பும் கூட போடுங்க, தப்பு கிடையாது. துளசி கொஞ்சம் போட்டுட்டு இதை வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் மகாலட்சுமி இருக்கக்கூடிய படத்துக்கு முன்னாடி வைத்துட்டு வழிபாடு நடத்துங்க. இதை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தொடர்ந்து பண்ணிட்டு வரும்போது செல்வம் உங்களுக்கு அதிகரிச்சுட்டே இருக்கும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் நீங்க அடமானம் வச்சிருக்கீங்க. அடமானம் வச்சுட்டு வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ஒரு பாத்திரத்தில் மஞ்சள் கொஞ்சமும் கொஞ்சோண்டு கல்லுப்பும் போட்டு அதில் தங்க நகையை போட்டு சுத்தம் பண்ண பிறகுதான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்திலே போடணும். அதுவும் பௌர்ணமி நாட்களில் பண்ணால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் குரு ஓரை நேரத்தில் பண்ணுறது ரொம்ப சிறப்பான ஒன்றாவே இருக்கும். இப்படி பண்ண நகை திரும்பியும் அடமானம் போகாது. ஆனால் நகை அடமானம் வச்ச உடனே எடுத்து கழுத்தில் மாட்டினீங்கன்னா அது அடகு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எதனால அடகு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடகு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சில தகடுகள் பயன் பயன்படுத்துவாங்க. அந்த தகடுகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்டயே நகை இருக்கிறதுக்கான வழிகள் தேரும். நீங்கள் மூட்டுட்டே வந்தாலும் திரும்ப திரும்ப அவங்ககிட்டயே போயிட்டே இருக்கும். அதனால எக்காரணத்தை கொண்டு நகை அடமானம் வைத்தீங்கன்னா எடுத்து கொண்டு வந்து அப்படியே நீங்கள் கழுத்தில் மாட்டிடாதீங்க. இப்போ நான் சொன்ன பரிகாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை பண்ணுங்க. தொடர்ந்து மூன்று வாரங்கள் அல்லது ஆறு வாரங்கள் பண்ணும்போது வீட்டில் நகை சேர்ந்துட்டே இருக்கும். இதில் கோவிலுக்கு போகிறது மட்டும் எக்காரணத்தை கொண்டு நிறுத்திடாதீங்க. திருச்செந்தூர் முருகர் கோவிலுக்கு போனீங்கன்னா மாற்றம் மிகப்பெரிய அளவு உங்களுக்கு தெரியும். ரொம்ப சாதாரணமான பரிகாரம். இப்போ தங்கம் விற்கிற விலையும் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த நேரத்துலையும் தங்கம் வீட்டில் சேர ஆரம்பிக்கும். முயற்சி பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.